சார் சார், இந்த பாரு சார் இல்ல
என்ன பார்த்தா சார் மாதிரி தெரியலையா? இங்க வா. என்னது அடுத்த ஜூனியர் வேலைக்கு வந்திருக்கியா? நோ வேகன்சி. வேணும்னா சொல்லு, எனக்கு ஜூனியரா அப்பாயிண்ட் பண்ணிக்கிறேன். என்ன சம்பளம் எதிர்பார்க்கிறேன்?
ஜூனியர்.
ஓஹோ, இது விவகாரம் முடிச்ச கேஸ். விவாகரத்தா? புருஷன் பொண்டாட்டி கூட என்னமா தகராறு? கவுன் போடுற வயசு கூட முடியல, அதுக்குள்ள என்ன கல்யாணம் உனக்கு?
My God, என்ன பார்த்தா கல்யாணம் ஆன மாதிரியா தெரியுது?
எனக்கு தெரியல. நிச்சயமா உனக்கு தெரியுமா உனக்கு கல்யாணம் ஆகலன்னு? ஓஹோ, இது சௌகரியமான கேஸ், காதல் கேஸ், நான் ஹேண்டில் பண்ண வேண்டியது. ரைட் ரைட், டக்கு டக்குன்னு சொல்லுமா. ஊரு பேரு குலம் கோத்திரம் எல்லாத்தையும் சொல்லு.
அவ பேரு பேபி, அவங்க அப்பரு ஊட்டி எஸ்டேட் ஓனர் சோமசுந்தரம்.
யார் யா நீ பேரை கேட்டா ப்ராப்பர்ட்டி சொல்லிட்டு வர்ற?
இங்க பாரியா.
சார் நீங்களா? இது உங்க டாக்டரா?
ஆமா, பின்ன என்ன இரவல வாங்கிட்டு வருவேன்.
நம்பவே முடியலீங்க, அவ்வளவு அழகா இருக்குது.
பால்யத்துல பிறந்தது.
இத சொல்லத்தான் வந்தீங்களா?
அந்த டாக்ஸிக்கு ஒரு மூணே கால் ரூபா பணம் கொடுக்கணும், சில்லறை இல்லை, அதுக்காக சில்லறைக்கு அனுப்பிச்சேன்.
எத்தனைக்கு சில்லறை இல்ல?
நூறு ரூபாய்.
நூறு ரூபாய்க்கா? டாக்ஸிக்காரங்க வாங்க. மூணே கால் ரூபாய்ங்களா? இந்தாங்க மூணு ரூபா, இந்தாங்க கால் ரூபா. புறப்படுறது. ரைட், நூறு ரூபாய்ங்க.
நூறு ரூபாய் அடக்குடு.
ஆ கொண்டாங்க.
ஆ சில்லறையை கொடு.
ஆஹா, நல்லா இருங்க சார். ஏம்மா நின்றுட்டே இருக்கியா உட்கார்றது? ஆ உட்காருமா, முடிஞ்சா நீங்களும் உட்காருங்க.
முடியுமே,
கொஞ்சம் தள்ளும், கொஞ்சம் தள்ளும். அப்படி அப்படி இருந்து உட்காரு. ஏம்மா காபி சாப்பிட்றியா?
அதுக்கு வேணாம். எல்லாத்தையும் அதே கேட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? என்ன கொஞ்சம் கேட்கறது?
நீங்க எப்ப போறீங்க?
அரே சோமுவா, என்ன திடீர்னு வந்துட்டீங்க? தந்தி கொடுத்திருந்தா குப்பை ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருப்பனே.
சார் இவர் டாக்டரோட வருவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நானே ஏழிரா ஸ்டேஷனுக்கு போய் மீட் பண்ணியிருந்திருப்பேன்.
ஓஹோ,
ட்ரெயினே லேட்டா தானே வந்ததுப்பா.
அடடே, ட்ரெயின்லயா வந்தீங்க?
பின்ன நடந்தா வருவா. அதுல கேஸ் நடக்கும்போது அடிக்கடி தந்தியை கொடுத்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
அதனால என்ன?
அதுக்கு பரிகாரம் தேடுறதுக்கு தான் இப்ப வந்திருக்கேன். பீஸோட.
இந்தாங்க, இதுல வைங்க.
இதுல வச்சா என்ன செக்கு? நீங்க அந்த கேஸை ஜெயிச்சு கொடுக்கலன்னா எனக்கு பெரிய கேவலமே வந்திருக்கும் சார். இன்னொரு காரியம் நீங்க செய்யணும். நீங்க ஜெயிச்சு கொடுத்தீங்களே அருமையான ஊட்டி எஸ்டேட், அதுல வந்து கோடை விடுமுறைக்கு தங்கி என்ன கொஞ்சம் பெருமைப்படுத்த.
ஓஹோ, உங்க அழைப்புக்கு ரொம்ப நன்றி. ஆனா எனக்கு நிறைய வேலை இருக்குங்களே.
என்னங்க இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சேர்க்க போறோம். ஆனா கோடை வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானங்க வருது. அதுவும் இல்லாம இவர் கேஸ் அடிக்கடியா வரப்போகுது. இதுதான் முதல் கேஸ்.
என்னப்பா இவ்வளவு கரெக்டா சொல்ற?
ஆமா சார், இதுவே ரெண்டாவது கேஸா இருந்திருந்தா இந்த ஃபீஸ வசூல் பண்றதுக்கு நாங்க கேஸ் எல்லாம் போட்டு வாங்க வேண்டியதா இருந்திருக்கோம்.
இப்பதான் சார் தெரியுது ஏன் இன்னும் குமாஸ்தாவாவே இருக்காருன்னு. அப்ப நீங்க அவசியம் வரணும்.
ஏங்க போலன்னா கோச் பார்க்க போல் இருக்குதே, அவசியம் போயிடுவோம்.
கண்டிப்பா.
அப்ப நாங்களும் வர்றோம்.
ஊட்டிக்கா
போயிட்டு வர்றோம்ப்பா.
என்னது வந்து ஒரு வேளை கூட சாப்பிடாம போறீங்க?
நான் கேட்டேன் சார், வேண்டான்ட்டாங்க.
அவர் ஒண்ணும் கேட்கல. இன்னைக்கு சாயங்காலம் விட்டு தான் போறதா முடிவு பண்ணியிருக்கோம்.
சாப்பாடு சாயங்காலத்திலேயே.
ஆமா ஆமா, கொஞ்சம் பஜார் வரைக்கும் போயிட்டு வர்றோம்.
ரொம்ப சந்தோஷம். குப்பு, டிரைவர்கிட்ட சொல்லி உங்களை கொண்டு போய் கார்ல டிராப் பண்ண சொல்லு.
சரி வாங்கம்மா, நீங்களும் வாங்க.
என்ன சலிப்பு நான் வர்றதுல
வாங்க, கூடவே வாங்க.
கூட வர்றதுன்னா எப்படி?
சார், ஒரு ஐடியா கொடுத்தா கோச்சுக்க மாட்டீங்களே?
ம்,
ஊருக்கு போகும்போது கூட காஞ்சனாவையும் கூட்டி போனா என்ன?
காஞ்சனாவா?
ஊட்டி மாதிரி இடத்துக்கு காஞ்சனா மாதிரி ஒரு பியூட்டி கூட வரலன்னா எப்படிங்க? சார் சார் உங்க மனசுல என்ன இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும். குடு குடு ஊட்டி அவங்க மனசுலயே ஒரு கிடுகிடுப்பு உண்டாக்கும் சார். நீங்க என்ன சார் பண்ண போறீங்க? மிஞ்சி மிஞ்சி ஒரு நாலு நாள் ஊரை சுத்தி காமிக்க போறீங்க. அஞ்சாவது நாள் அது பின்னால நீங்க சுத்துங்க. பொசுக்குன்னு darling I love you, oh yes why not அப்படிங்க போறாங்க. அப்புறம் என்ன?
காஞ்சனா சம்மதிக்கிறது.
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அதை எங்கிட்ட விடுங்க.
Good morning sir.
Good morning. ஆகா, உங்களுக்கு ஆயிரத்தி ஒரு வயசு. இப்பதான் உங்களை பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தோம், நீங்க வந்து நிக்கிறீங்க.
ஏன் சார் லேட் ஆயிடுச்சா?
பெட்டர் லேட் தேன் நெவர். வந்ததே போதும். இப்ப கூட எங்களோட வருவீங்களான்னு தான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறோம்.
எங்க?
ஊட்டி.
ஊட்டிக்கா?
ஊட்டி நீங்க பார்த்தது இல்ல?
இல்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஊரு! அதுவும் வெய்ய காலத்துல அந்த குடு குடு ஊரும் ஜிலு ஜிலு காத்தும். நீங்க எவ்வளவு ஹாட்டா கேசுகளை டிஸ்கஸ் பண்ணாலும் மண்டை மாத்திரம் ரொம்ப கூலாவே இருக்கும். இந்தியாவின் நந்தவனமே ஊட்டி தானே. ஐயோ ஐயோ ஐயோ, ஊட்டின்னா ஊட்டி தாங்க.
ஏன் சார் இவர் இன்னைக்கு ஊட்டி ஊட்டின்னு இப்படி உயிரை விடுறாரு?
உயிரை விட்டாலும் ஊட்டில தான் விடணும். ஆமா, அவ்வளவு பெரிய சொர்க்கமாச்சு அது.
கல்யாணி, எப்படி இந்த வக்கீல் ஜோடி?
பொருத்தமா இருக்குங்க.
அவங்க பாக்குற பார்வையும் பழகிற முறையும் கல்யாணி, அவங்க ரொம்ப நெருங்கிட்டாங்க கல்யாணி.
இல்லைங்க, என்ன காஞ்சனா கல்யாணம் முடிஞ்சுட்டா நம்ம கடமை முடிஞ்ச மாதிரி.
கரெக்ட். வந்ததும் கல்யாண தேதி வைக்க சொல்ல போறாங்க.
உங்க வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும்.